இருபத்தி மூணு டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் இருபத்தி மூணு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள தொண்ணூத்தி ஐந்தாவது பாகம். இது அர்ஹதாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் அழிக்கும் தன்மையை உடைய ஒரு பொருளை தரும் அம்சமாகும். இருபத்தி மூணு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் இருபத்தி நாலு டிகிரி வரை உள்ள தொண்ணூத்தாறாவது பாகம். இது முக்தி அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இறைவன் என்ற பெருநிலையை அடையும் ஒரு அம்சமாகும். இருபத்தி நாலு டிகிரி முதல் இருபத்தி நாலு டிகிரி பதினைஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள தொண்ணூத்தி ஏழாவது பாகம். இது விமுக்தி அம்சம் எனப்படும். அதாவது இதன் விளக்கம் காலனின் கோரை பற்களில் சிக்கி பாவச் சுழலில் சீரழியும் ஒரு அம்சமாகும். இருபத்தி நாலு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் இருபத்தி நாலு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள தொண்ணூத்தி எட்டாவது பாகம். இது பிரலோபாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இது மனதை மயக்கி அழிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும்.